மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு இயற்கை என்னும் தலைப்பின் கீழ் காற்றே வா என்ற பாரதியார் எழுதிய வசன கவிதையை காண்போம். உயிரின் ஓசை. உயிருக்கு ஓசை இருக்குமா? இருக்கும். எங்கே? இயற்கையில் நுழைந்தால் அது இருக்கும். ஏனென்றால் காற்று என்றால் கலகல என்னும் குயிலின் குரலிலே பாடல் இருக்கும், கிளியின் பேச்சில் சுவை இருக்கும். இப்படி மானுடத்தை தவிர இயற்கையின் ஓசை ரசிப்பதுதான் உயிரின் ஓசை. உயிர் எப்படி கண்ணுக்கு புலப்படாதோ அதுபோல ஓசையும் புலப்படாது. உயிரை நாம் எப்படி உடலுக்குள் உள்வாங்கி உணர்கின்றோமோ அதுபோல ஓசையையும் உள்வாங்கி உணர வேண்டும். ஆகையால் திருநாவுக்கரசர் ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று குறிப்பிடுகின்றார். இப்படி ஓசையும் இறை, இயற்கையும் இறை, ஒலியும் இறை, இம்மூன்றையும் இணைத்து இங்கே பாரதியார் காற்றே வா என்று குறிப்பிடுகின்றார். மகாகவி பாரதியார் இயற்கையை மிகவும் வியந்து பாராட்டியுள்ளார். ஏனென்றால் இவர் எழுதிய குயில் பாட்டு என்று சொல்லக்கூடிய ஓர் அற்புதமான நூலிலே அவரை போன்று இயற்கையை வியந்து பாடிய தமிழனை நாம் காண்பது மிக அரிது. காரணம் என்னவென்றால் அவர் புதுவையில் வாழ்ந்தவர். புதுவையில் வாழ்ந்து இயற்கையோடு இயைந்து வாழ்க்கையை நடத்தியவர். அவர் வாழ்வில் இயற்கை என்பது ஒரு பகுதி. ஆகையால் அவர் பாடிய காற்றே வா என்ற பாடலை நாம் காண்போம். காற்றே வா. இப்பாடலை நாம் காணும் முன்பு நூல்வெளியில் உள்ள கருத்துக்களை காண்போம். பாரதியார் பாரதியார் என்ற சொன்னவுடன் நமக்கு நினைவிற்கு வருவது அவருடைய இயற்பெயர், அவர் பிறந்த ஊர். அப்படிப்பட்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணியன் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்றும் சிந்துக்கு தந்தை என்றும் பாராட்டப்பெற்றவர். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். அதாவது இவர் பிறந்த ஊர் எட்டயபுரம். இவர் ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர்.
இவர் ஒரு சிறந்த சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடலில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியே நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ளது. நூல்வெளியில் உள்ள கருத்துக்களை காணுங்கள். மகாகவி பா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை. எட்டயபுரத்தில் பிறந்தவர். சிறந்த கவிஞர், சிறந்த கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர். சிறந்த சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமூக ஏற்றத்தாழ்வுகளை எடுத்து காட்டியவர். பெண் அடிமைத்தனத்தை தன்னுடைய பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். இவர் எழுதிய நூல்களில் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, குழந்தைகளுக்கான நீதிகளையும் அதில் புகட்டியவர். இவர் பணியாற்றிய இரண்டு இதழ்கள் இந்தியா, சுதேசமித்திரன். பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்ட பெற்றவர் மகாகவி பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து நமக்கு காற்று என்ற தலைப்பின் கீழ் உள்ள கவிதையை நாம் காண்போம். அதற்கு முன்பு வசன கவிதை என்றால் என்ன? உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை எனப்படும். அதாவது உரைநடையும் கவிதையும் ஒன்றாக இணைந்து யாப்புக்கட்டுக்குள் வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இவற்றை தவிர்த்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த வசன கவிதை. இந்த வசன கவிதையை ஆங்கிலத்தில் புரோஸ் போயட்ரி என்று அழைக்கப்படும். இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. அதாவது இந்த யாப்பு கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு புதிய ஓர் உத்தியை கையாண்டு வசன கவிதை என்ற கவிதையை அறிமுகப்படுத்தியவர் மகாகவி பாரதியார் ஆவார். இந்த வசன கவிதையின் மூலம் புதுக்கவிதை என்ற ஓர் வடிவமும் உருவாகியுள்ளது.
இயற்கை கவிதை பேழை என்ற தலைப்பின் கீழ் காற்றே வா, மகாகவி பாரதியார். நுழையும் முன் நம்மை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கும் இயற்கையை நாம் என்றென்றும் உற்று பார்க்கிறோமோ? இருளில் நடந்தாலும் வானத்து விண்மீன்களையும் நம்முடனேயே நடந்து வரும் நிலவையும் கண்டு மகிழ்கிறோமா? காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இயைந்ததே இயற்கை வாழ்வு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நாம் செயற்கையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றோ இயற்கையான வாழ்வாக வாழ்ந்தார்கள். காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இணைந்தே வாழ்ந்திருக்கிறார்கள். நீரின்றி அமையாத உலகு என்றாற்போல காற்றின்றி அமையாது உலக உயிர் உயிர் இயக்கம் என்பதையே வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பலரும் பாடி வருகின்றார்கள். அந்த வரிசையில் பாரதியார் பாடிய பாடலை காண்போம். முதலில் பாடலை படித்து விடுகின்றேன். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா, எமது உயிர் எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவிழ்த்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுக்கள் பாடுகின்றோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூடு கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். இப்படி மகாகவி பாரதியார் அவர்கள் காற்றை எப்படி வருவிக்கிறார் என்பதை இங்கே காணுங்கள். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு, அதாவது காற்று மிக தென்றலாக இருக்கும்போது பூவில் உள்ள மகரந்த துகள்களை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. நம்முடைய மன நம்முடைய மனதை மயலுறுத்துகின்ற மயக்குகின்ற இனிய வாசனையுடன் இந்த காற்றானதே வருக என வரவேற்கின்றார். அப்படி வரும்போது இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. அப்படி இந்த காற்றானது வரும்போது இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து கொண்டு பிராணரசத்தை எங்களுக்கு கொடு. பிராணரசம் என்றால் உயிர் வலி.
காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீட்டித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. அதாவது எனது உயிர் நீடித்து நின்று நல்ல ஒளியை தருமாறு நன்றாக இந்த காற்று வீசட்டும். சக்தி குறைந்து போய் அதனை அவிழ்த்து விடாதே. காற்றின் சக்தி குறைந்து போய் அதனை அவிழ்த்து விடாதே, உயிர்களை மடித்து விடாதே. அதேபோன்று பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மிகவும் பேய் காற்று போல வீசி உயிர்களை அனைத்தையும் மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன், லயம் என்றால் சீராக, நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. அதாவது சீராக நெடுங்காலம் நன்றாக வீசிக்கொண்டிரு. அப்படி வீசினால் உனக்கு பாட்டுகள் பாடுகின்றோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகின்றோம், உன்னை வழிபடுகின்றோம் என்று மகாகவி பாரதியார் அவர்கள் காற்றை பற்றி புகழ்ந்து கூறியுள்ளார். மாணவர்களே, இதில் உள்ள ஒரு மதிப்பெண்களை கவனிங்கள். சொல்லும் பொருளும்: மயலுறுத்து மயங்கச் செய், பிராணரசம் உயிர்வலி, லயத்துடன் சீராக. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், பாரதியாரின் இயற்பெயர். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என போற்றப்படுபவர் யார்? எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் யார்? இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்ட பெற்றவர் யார்? வசன கவிதை என்றால் என்ன? இவை இரண்டு மதிப்பெண்களில் கேட்கப்படும். நன்றி மாணவர்களே.